எனக்கு சிறிய பிஸ்ஸா கிடைத்தது. எனக்கு ஒரு சராசரி சாதாரண அளவு உள்ளது. நறுமணம் அருமையாக உள்ளது. மகளிரே, எனக்கு பெரிய பிஸ்ஸா இருக்கிறது. என டிஐஒய்யை துவங்குவோம். என் பிஸ்ஸாவை விரைவாக கையாண்டு விடுவேன். ஆனால் நான் இதன் மூலம் கசங்கிச்சு விட மாட்டேன். அப்படியே போங்கள். சரி, நான் தொடங்கப் போகிறேன். நான் தான் இங்கே ஒரு வெட்டு குறுக்கிட்டேன். பார், இது மிகவும் சூப்பராக இருக்கிறது. சாதாரண முக்கோண துண்டுகளைப் போல இல்ல. அவை எவ்வளவு போரிங்கமாக உள்ளன. நான் ஒரு சுழல் பீட்சா வேண்டும். வாவ், இது போல யாராவது இதற்கு முன் சாப்பிட்டீர்களா? நிச்சயமாக இல்லை. இது எனது முறை. திரும்புங்கள். ஆஹா, இது பிஸ்ஸாவை விறுவிறுப்பாக தின்னும் ஒரு வேகம் மிகுந்த வழி. இது முக்கோணங்களாக உள்ளன. மேலும் நாம் அவற்றை ஒன்றின் மேல் ஒன்றாக குவிக்கிறோம்.
சரி சரி சரி, அது நல்லா உள்ளது.
அல்லா. சரி,
உங்கள் கண்களின் முன்னிலையில் என் பீட்சா மறைந்துவிடும். அருமை. ஆம்.
ஆஹா, நான் மிகவும் நிறைந்திருக்கிறேன். அவளை ஊக்கமூட்ட நாம் வேண்டும். போ, தொலையாதே நான்சி, நீ போராளி.
ஆமா,
நான் ஒரு போராளி. நான் எல்லாமும் சாப்பிட முடியும். ஓ, அதென்ன? ஆமா ஜில், நாங்கள் அவளை உதவினோம். நான்சி, நீ அருமை. ஓ, மீண்டும் சிறிது உணவா? நீ பெரிய சூப்பர் சுப்ஸ் பிடிக்கலைன்னு நினைக்கிறேன். நல்லது. வாவ், ஹா, என்னுடையதை பாருங்கள். அது பெரியதாக இருக்கிறது. ஜில், நீ எந்த வகை குழந்தையை பிடித்திருக்கிறாய்? ஓ, அது குழந்தை அல்ல. இது எனது சிறிய சிபா சிப்ஸ். இது சிறியதாக இருக்கலாம், ஆனால் இன்னும் சுவையாகவே உள்ளது. அதை விரைவாக சமாளிக்கிறேன். ஹே, ஜில்லை பாருங்கள். அவள் காலியான குச்சியை தின்று கொண்டிருக்கிறாள். ஆஹா, ஓ, அது முடிந்துவிட்டது. மிகவும் வேகமாக. ஆ, சரி, எதுவாக இருந்தாலும். ஆஹா, நான் தொடர்ந்தால் மகிழ்ச்சி. பிரிங்கிள்ஸ், அதை எவ்வாறு திறப்பது?
ஓ.
விரைவாகவும் எளிதாகவும். மன்னிச்சு ஆணி, நான் எங்கே இருந்தேன்? ரசிக்கும் போது இது எப்போது முடியும் என்று ஆச்சரியமாக இருக்கிறது. அருமையான யோசனை. என்ன, அவள் என்ன செய்கிறாள்? நமக்கு சிறிது மண் வாசனை சேர்க்க வேண்டியதுதான். இது சூடாக இருக்கும் பெண்களே. இப்போ எனது பெரிய உருட்டு இனிப்பு பானமாக மாறிவிட்டது. இப்ப ஒரு ஸ்ட்ரா வச்சு இதை முயற்சி பண்றோம். ருசிகரமானது, இன்னும் சிறப்பாக இருக்கிறது. ஆஹா, இது சீக்கிரம் முடிஞ்சதுன்னா வருத்தமே. நன்னா ஒழுக்கு இல்லை, கவனமாக இரு. ஹூ, எனது வாழ்க்கையை பற்றி திரும்ப பெறுகிறேன். சரி, நான் முன்னேறுகிறேன்.
வாவ்! ஓ, என்ன? ஓ, இது ரொம்ப கனமா இருக்குது பெண்களே. நான் அதை தூக்க முடியல. எனக்கு உதவுங்கள். இழு இழு. ஆ, நான் களைத்து விட்டேன். இவை மிகப்பெரிய. உடனே நிறுத்து. ஒரு யோசனை. எனது சுத்தாடி. பெண்களே, தயாராகுங்கள். இப்பொழுது இந்த சுபா சப்ஸ் பரிதாபம் அடையாது. இன்னும் சில அடிகளால் இது நிச்சயம் உடைந்துவிடும். இன்னும் கொஞ்சமே உள்ளது. அற்புதம். இப்போது உன்னை முயற்சி செய்கிறேன். சரி, பார்க்கலாம். ம், இது எனக்கு ரொம்ப சுவையாக இருக்கிறது. இன்னும் பெரும்பாலும் வேண்டும். ஓ, இன்னும் அதிகம் இல்லை. எல்லாவற்றையும் முடிப்பேன். கேட்டைகள் மிகவும் சுவையானவை. ஓ, இல்லை, மிக சிறிய பாட்டில்.
என்னிடம் கிடைத்தது.
Ulster Calmer Radar Simon and Calderin.
இங்கு பாருங்கள், ஒரு பெரும் கொலா பாட்டில்.
நான்சி, அது பாப் பிரபலமான பாடலா?
சரி, நீ குறுகிய அழகே. ஏ, ஓ, பாருங்கள்.
அது சுவாரஸ்யமாக இருக்கிறது.
முடிஞ்சிட்டா? ஆனா எனக்கு இன்னும் வேண்டும்.
ஓ, இது ஏற்கனவே
இப்போ நீ கவலை இல்லாம நீங்க அதை சரி செய்யறேன்.
அவ்வளவு இன்சாக மற்றும் வெறியச்சமாக ருசியானது.
நன்றா.
என்ன? உம், அது
அவ்வா, அடியில் ஏதோ இருக்கிறது. அதை எடுக்க வேண்டும். நானே உன்னை அங்கே விட்டுவிட முடியாது கேண்டி.
ஓ, என் விரல்.
ஓ
அது சிக்கிவிட்டது. இப்போது நான் உதவுவேன்.
ஓ, அது வேலை செய்யவில்லை.
எனக்கு சரியான தீர்வு உள்ளது.
வேணும்.
என்னை எனக்கு வாருங்கள்.
ஆனாம் ஒரு
என் விரல் என் அர்த்தம்.
உன் விரல், நான் உன்னை காப்பாற்றுவேன். அதுவே சரி. இப்போது இது பர்ஃபெக்ட். ஆ, உங்களை என்னை நன்றி சொல்ல வேண்டாம். ஆனி, போ. எளிது. உஃப், இது மீண்டும் கனமாக இருக்கு. உஃப், நீ செய்வதெல்லாம் அப்படிதான். ஆனால் இது அருமையாக சுவையாக இருக்கு. பெண்களே, பொறாமைப்படாதீர்கள். இது அப்படியே யதார்த்தம். ஆனி, நீ கொஞ்சம் அழுக்காக இருக்கிறாய். என்ன? ஓ, எவ்வளவு இனிமை! அதே மாதிரி நான் மிகவும் சின்ன சாக்லேட் தானைக்கு உள்ளது. இது எனக்கு போதும். பெண்களே, எனக்கு மிகப்பெரிய சாக்லேட் பலகை உள்ளது. ஒரு யோசனை. ஒரு சிறிய சாக்லேட் பார்க்காக ஒரு சிறிய சமையலறை. இந்த சாக்லேட்டை அழகாக சாப்பிட வேண்டும். ஒரு சிறிய பாத்திரம் தேவை. அடுப்பில் வைக்கிறேன். சிறிய சாக்லேட்டை உள்ளே போடுவோம். ஆஹா, சிறிய பால் பற்றி நான் மொத்தமாக மறந்து போனேன். இதை சாகானில் கூட சேர்த்து அடுப்பை ஆன் செய்து, ஓ ஹேயா, இது எல்லாம் உருகிவிட்டது. ஹூரே, இது சூடான சாக்லேட் ஆகியுள்ளது.
இது மிகவும் அழகாக இருக்கிறதே. நான் அதை சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் இது இன்னும் சுவையானதாகவே இருக்கிறது. நான் முடித்து விட்டேன். அடுத்து யார்? ஓ, நான் உன்னை வேண்டும். சர்க்கரை போர்வையை எடுத்து அழுத்தி பறித்து சாப்பிடுங்கள். இதற்கும் மேலான முறை என்ன? ஆஹா, சாக்லேட் அற்புதமா தெரியுது. நான் முடிச்சிட்டேன். என்ன பிரச்சனை? இந்த சாக்லேட் பாறை எப்படி சாப்பிடுவது? ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கிறது. பெண்களே, பாருங்கள்.
சரி சரி சரி.
மூடியை அகற்றினால் இது இன்னும் அழகாக இருக்கிறது. ஆரம்பிக்கலாம். இந்த பெரிய சாக்லேட்டை ஜித்தி அளவில் நெரிக்க எல்லா வலிமையையும் சேர்க்கிறேன். நான்சி, நீ ஒரு ஹல்க் போல இருக்கிறாய். இந்த கைகளை பாத்தீங்களா? இப்போ அவை கலை படைக்கப் போகின்றன. வா, ஒரு சாக்லேட் வீடு.
சரி, தான் முயன்று பார்ப்போம். இது சுவையா இருக்கே.
ஓ, ஒரு யோசனை. பாருங்கள், நான் கூரையின் கீழ் இருக்கிறேன். ஆமாம், அந்த கூரை அற்புதமாக இருக்கிறது.
பெண்களே, அந்த முறையில் என்னை பார். இது என்னுடைய சாக்லேட். நான் அதை புசிப்பேன். ஆஹா, சுவர்களால் தூக்கமாக இருக்கின்றன. மேலும் அவை நிச்சயமாக ருசியாக இருக்கின்றன.
ஆஹா, நல்லா இருக்கு.
சரி, மிகவும் சற்றேதான் மிஞ்சிது. நான் கிட்டத்தட்ட முடித்து விட்டேன். கடைசி துண்டு அதுதான்.
ஓரே, இறுதியாக எனக்கு அதிர்ஷ்டம் அமைந்தது. ஓரியோ, இது.
வலி. வாவ், நீ ஜொங்மாள் அதிர்ஷ்டசாலி. ஆனால் நாங்கள் அல்ல. எனக்கு மிகச்சிறிய குக்கி கிடைத்திருக்கிறது. சரி, உடனே அதை சாப்பிடுகிறேன். அதை பாலில் மூழ்கடிக்க வேண்டும். நாம் அதை முயற்சி செய்கிறோம். மதுரமானது. எனக்கு பால் இருக்கிறது. எனக்கு பால் மிகவும் பிடிக்கும். பெண்களே, உங்கள் அழகுக்காக. ஓ, இது உண்மையிலேயே நிறைய இருக்கிறது. நின்றுவிட முடியவில்லை. இது சுவையாகவும் இருக்கிறது. இது என்ன? அடுத்தவர் யார்?
ஓ ஓ, அப்படித்தான். இப்போது எனது தா
என்னுடைய முறை. ஆமாம், இது சுவையாக தெரிகிறது. ஆனால் சுவை எப்படி இருக்கும்? ஆமாம், பால் இல்லாமல் ஓரியோ ஓரியோ அல்ல. கேப்டன் ஓரியோ பால் கரைகளுக்கு போகும் நேர்த்தியான பயணத்தில் செல்கிறார். ஓ மாயா, கேப்டன் ஓரியோ பாலை பகுதியில் மயங்கிவிட்டார். நாங்கள் உன்னை பிடித்து விடுவோம். ஹே ஓரியோ, நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இதோ கேப்டன் ஓரியோ, நான் உன்னை கூறுவேன் எப்படியாவது. ரத்தத்துக்கு பசித்த நான்சி விட உங்களுக்கு தப்ப முடியாது. நான் முடித்து விட்டேன். ஜோ, உன் முறை.
அது என்ன?
ஆமா, சரி. புட்டி ஊத்த உப்பு பிசாசு ஏறும், அதுக்கு தப்பி வர முடியாது. ஓ ஹாம், இது தெளிவாகவே வேலை செய்யவில்லை. அமைதியாக இரு. பால் கண்ணாடி மிகவும் சிறிதுதான். சரியானதுதான். எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. ஓரியோ மீது பாலை ஊற்றிவிட்டு அதுவே போதும். நாங்கள் முயல்வோம். பெண்களே, பால் இல்லாமலேயே இது மிகவும் ருசிகரமாக இருக்கிறது.
அதுக்குள்ள என்ன இருக்குது? அதை பிடிங்கு அண்ணி. மிகவும் சுவையான நிரப்பு.
இந்த வழியில் இது நூறு முறை விசித்திரமாக இருக்கிறது. எனக்கு ஓரியோ மிகவும் பிடிக்கும். எவ்வளவு சுவையாக இருக்கிறது. நிறுத்துவது கடினம். அதுவே எல்லாம் என்று தோன்றுகிறது. பவர். உங்களை காத்திருக்கும் ஒரு சவால் உள்ளது. உங்களில் ஒருவருக்கு சாக்லேட் காத்திருக்கிறது. அதை மிகவும் அழகாக வரைவது இந்த அழுக்கு பியாண்ட் கலி என்று யாருக்குன்னு சொல்றது. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் உள்ளது. நீங்கள் உங்க வாயால் வரைய வேண்டும், கைக்கல்ல. உங்களுக்கு ஒரு நிமிடம் மட்டுமே உள்ளது. ஆரம்பமாகிவிட்டது. நான் வெற்றி பெற வேண்டும், ஏனெனில் இங்கே யாரும் என்னை விட குளிர்ச்சியானவர் இல்ல. என்ன? நீங்கள் தோல்வியடைவீர். என்ன? ஏ குளிர். ஒரு சாக்லேட் கிணறும் நீளமாக இருக்க மறுதேயுமா? இல்ல, நான் ஜெயிக்க போகிறேன்.
பழையதை செய்யாமல் நான் ஒரு அருமையான யோசனை பெற்றுவிட்டேன். தடுப்பு கொண்டு சாயத்தை முழுவதுமாக வைக்காமல் ஏன் காபி மட்டும் எடுக்கிறீர்கள்?
அதை நான் எனது பெற்றுக்கொண்டேன். நான் முயற்சி செய்ய வேண்டும். ஐயோ, முயற்சி செய்தீங்களா? அது வேலை செய்ததா?
உனக்கு உன்னையே பற்றிய வெட்கமா? நீ அவனை உதவ வேண்டும் என்று நினைக்கிறேன்.
மகிழ்ச்சி இல்ல.
ஆனால் நீ என்னை ஒப்பந்தம் செய்கிறாய். அதற்காக உன்னை பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
இளைய இறகு அது இயல்பாக செயல்படுத்தும். சரி, நான் என்ன செய்யணும்? இல்ல, அது என்ன திராட்சையில் மயக்கமடைந்தது போல, அல்லது அதை விட மோசமாக. இல்ல, ஸ்டேசி நிச்சயமாக தோல்வி அடையும். சரி, அதானா? நீயும் சிரிக்கிறியா? அப்போது நீயும் தோல்வி அடைவாய். இன்னைக்கு உன்னை பார்த்ததே இல்ல. ஓ my God, நீ என்ன செய்றாய்? உனக்கும் நீ கட்டாயம் தகுந்த பெறுவாய். இல்ல, வேண்டாம். நண்பர்களே, நேரம் முடிந்து விட்டது. நீங்கள் அங்கே வரைந்ததை பேசி எனக்கு காண்பியுங்கள். ஜூலி, அந்த சிவப்பு பழுப்பு என்ன? சாயம் கொட்டியதா? நிச்சயமாக உன் முகத்திலும் இருக்கும். சுசி, நீயும் ஏன் முழுதும் சிவப்பு ஆக்கப்பட்டாய்? நீங்கெல்லாம் தக்காளி சாப்பிட்டார்களா? இப்படி சித்திரங்களுடன் நீங்கள் வெற்றி பெற முடியாது. மைலோவின் வேலை கூட சிறப்பாக இல்லை. ஆனால் கொஞ்சமாவது அது சிவப்பு கரை இல்லை. மைலோ, நீ வெற்றி பெற்றாய். இல்ல, இது எல்லாம் எனது. வணக்கம் உங்களுக்கே.
ருசியான சாக்லேட். நாங்களும் சாக்லேட் சமையலாம்.
மற்றும் நாங்கள் பெறப்போகிறோம். ஹூம், இது ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹா, நான் வென்றதால் எனக்கு மகிழ்ச்சி. ஆஹா, அற்புதம். ஐயோ, சாக்லேட் எல்லாம் எங்கே?
மற்றவை எல்லா பேர் அதை குடிக்க யார் முன் வருவார்கள்? உனக்கு அதில் அவமானமில்லை?
ஓ, அதுவெல்லாம் விடு, நீ முட்டாள். அமைதி.
இந்த முறை உங்க பரிசு மிகவும் மேம்பட்டதாக இருக்கும். நீங்கள் அதை காண்கிறீங்களா?
ஒரு சிறிய நாய்களை கொண்டு வாங்க.
சரி, விலை அவன் அல்ல, அவர் விட்டு நேர்ந்த முட்டாள்தான். உங்களால் இந்த முறை உங்கள் வாயால் வரைய வேண்டும். இதை நன்றாக செய்யுங்கள்.
சரி, தெரியாமலா?
நேரம் என்பது
பழுத்ததை வரைவதற்கு புகழே இல்லை என நினைக்கிறேன்.
நீங்க நினைக்கிறது உண்மையாவே அதிகமா?
நம்ப முடியவில்லை. ஒரு புன்னகையும் சேர்க்க வேண்டும்.
எப்படி செய்யறதுன்னு எனக்கு தெரியல. என்ன வாசனை இது? ஏதாவது இறந்துட்டுதான் அல்லது ஏதாவது கருகியவைடா? எனக்கு சலிப்பாக இருக்கும் போல இருக்குது. உம் பரிசுகள். நான் என் கால்களை நீண்ட நாட்களாக கழுவவில்லை. உங்க பாதங்களை உடைய டிரான் செய்ய கடினம். அப்படின்னா உங்க மூட்டுகளுடைய டிரான் இறந்த குறுக்கு ஒன்றியல் இருக்குது.
சிக்கல் இல்லை. என்னிடத்தில் இன்னும் நிறைய இவை போன்ற வடிகட்டி தாள்கள் உள்ளன.
ஓ இல்ல.
ஐயோ பெண்மணிகளே, வரைவதை நிறுத்துங்கள். நீங்கள் என்ன வரைந்தீர்கள் என்று எங்களுக்கு காட்டுங்கள்.
அதுக்குள்ள ஆகிடுச்சு. இல்ல, இந்த கேக்கி சரியாயிருக்கிறது. ஆனால் இன்னும் சிறந்ததை நான் பார்த்திருக்கிறேன். உதாரணமாக சூசியின் என்பதே அதுவானது.
அருமை, அது மிகச் சிறப்பு. வாவ். நீங்களோ?
அது நல்லதில்லை. அவள் தோல்வியடைய விரும்பினாள் என்று நீங்கள் பார்க்க முடியும். ஆகட்டும், உண்மையான அழுக்கு அவளிடம்தான் இருக்கிறது. என்ன? ஆனால் சூசி என்னை உடல்நிலையற்றதாக்கினாள். இந்த பயத்தை நான் சாப்பிட விரும்புகிறேன். நீங்கள் அவசியமாக செய்ய வேண்டுமெனில் விதிகள் இப்படி இல்ல. என்ன கொடுமை! இதை சாம்பார் என்று நான் நழுவி விடுவேன்.
வணக்கம்.
அவள் உண்மையில் அதை முழுவதும் சுவைச்சிட்டாளா? இல்ல, இது உண்மையான சாக்லேட் தான்.
அதனால் நமக்கு நேரம் உள்ளது.
உங்களுக்கும் சில தேவையா பெண்களே? ஓ நன்றி.
உண்மையா தெரியுமா?
இந்த சுற்றில் உங்களின் பரிசு மேன்மையாகும்.
மீன் குப்பைக்கு சமமான மூளை, மேலும் சுவையாகவே இல்லை. நீங்கள் சாஸ்களை வைத்து வரைவீர்கள். எனக்கு இது மிகவும் வேடிக்கையாகவும் வித்தியாசமாகவும் உள்ளது. சரி, நீங்கள் தொடங்கலாம். நேரம் முடிந்துவிட்டது. நான் முன்பு சாஸ்களை வைத்து வரையவே இல்லை. அதை அழகாக செய்ய முடிவது எனக்கு தோன்றுகிறது. பல இருக்கின்ற நான் ரொம்ப சிறந்த தேர்வை கொண்டிருக்க போறேன். மற்றும் ஏன் போலி உங்களுக்கு தேவையானது? நான் குப்பை கிடங்கல்ல. என் கருத்துல தொடங்கும் நேரமும் இதுதான்.
இது நான் இதுவரை வரைந்த மிகச் சுவையான ஓவியமாக இருக்கும்.
நான் மிகவும் ஆச்சரியப்படுகிறேன். நன்றி.
அந்த சாசுடன் தொடங்கலாம்.
முதலில் நான் பனீர் தொடங்கப் போகிறேன்.
இது மஞ்சள் நிறமோடு இருக்கிறதால் மோசமான மீன்களுக்கு நல்லது. அப்படியெனில ஆரம்பிப்போம்.
ஆமாம், என் டீ செல்கள் விரைவில் தீர்ந்துவிட்டது. நாமும் விரைவில் மாற்றுச் சொத்துக்களை தேட வேண்டும்.
எனக்கு தோன்றுகிறது இது நன்றாக வருகின்றது.
ஓ, சூசியின் வரையறை கூட என்னை விட சிறப்பானது. நான் சீக்கிரம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீங்க சரி, எனக்கு ஐந்து விரல்கள் உள்ளன. அதனால ஒரே நேரத்தில் ஐந்து தூரிகைகள் வைத்து வரைய முடியும். இதற்கு புது மனம் வருகிறது. எனக்கு இது சரியாக தோன்றுகிறது. நீங்கள் கொஞ்சம் சுவைக்க கூடும். இது ருசியாக இருக்கிறது. இல்லை, இது போதுமானதாக இல்லை. எனக்கு இன்னும் அதிகமான சாஸ் வேண்டும். நிலா, நீ சாஸ் சாப்பிடுறியா? ஆனால் நமக்கு உருளைக்கிழங்கு கூட இல்லையே. அது அனிமே கிரேவின்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, அது பழம் கொடுக்குமா?
S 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
இல்லை, நான் கண்டிப்பாய் தோல்வியடைவேன். சரி, நேரம் முடிந்து விட்டது. நான் இங்கு என்ன வரைந்துள்ளேன் என்று பார்க்க நேரம் வந்துள்ளது.
எனக்கு செய்வதற்கு ஒரு விஷயமே உள்ளது.
வரைவது மனதை அமைதிப்படுத்துவதாக இருந்தது. நான் காத்திருக்கிறேன்.
ஜூலி, நீ என்ன செய்யற? அவ மீன் மாதிரியே தேரல.
லேலா, நீ தீட்டியதை எனக்கு காண்பி.
சரி.
ஆஹா, அதுவெல்லாம் நல்லா உள்ளது. இதுவரை நான் பார்த்த மிகச்சிறந்த பூச்சியான ஓவியம் இது. சுசி, நீதான் முயற்சிக்கவே இல்லை. நான் உனக்கு இந்த மீனை கொடுக்கணும். உனக்கு இது சாப்பிட நேர்ந்தா நன்றேயா என நினைக்கிறேன். ஆனா இது மோசடி. ஏதோ ஒருத்தர் கெட்டமான மீனை கடிக்க வேண்டியிருக்கும். அத கடுப்பானதுன்னு நீ ஏன் நினைக்கிற? அது சமைக்கப்பட முடியாது. எனக்கு ஒரு அனல் மூப்பும் இருக்குது.
அழுத்தித்த போச்சு. நான் இதை பயன்படுத்த தெரியவில்லை. ஓப்ஸ்.
ஆஹா, நீசல மீன் முடிந்தது. மீன் எவ்வளவு சுவையாக இருந்தது. எங்களுக்கு இறுதியாக ஒரு சிறந்த மதிய உணவு கிடைத்துவிட்டது.
ருசி. பெண்களே, இப்போதைக்கு மிகவும் அழகான பரிசு உங்களை தேடி காத்திருக்கிறது.
இது நம் ஜாடை மீச போட்டி பண்ணணும். யார் சிறப்பா செய்வாரோ அவருக்கே குழந்தை கிடைக்கும். எப்பொழுதும் போல உங்கள்கிட்ட ஒரு நிமிஷம் உள்ளது. இது ஆரம்பிக்குது.
நான் என்னமே ஒரு குழந்தை போலவே இருக்கிறேன். அதனால் அதிக விவரங்களை செய்ய வேண்டியதில்லை.
உண்மையாக நீ உன்னை அதிகமாக மதிப்பிடுகிறாய். நான் வெல்லப் போகிறேன் என்பது அனைவருக்கும் தெளிவாக உள்ளது. உனக்கு கண்ணாடியை நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தாதீர்கள் என்று யாரும் சொன்னாரா? நீங்க வெறும் கண்ணாடி இல்லாம என்ன விதம் அழகான மேக்கப் செய்யறதுன்னு எனக்கு புரியல. அது ரொம்ப ஈஸியா.
நான் கிட்டத்தட்ட முடித்துக் கொண்டே இருக்கிறேன். உங்கள் எல்லாருடனும் நான் தவிர்த்து போக முடியவில்லை, ஏனெனில் எனது மேக்கப் மிக்ஸ் சிறந்தது. வாவ்!
அவை அனைத்தும் பழக்கப்பட்டு பயன்படுத்தப்படுகின்றன.
அவள் அதை செய்யக்கூடாத விதமாக கண்ணாடியை பயன்படுத்துகிறாள். எனக்கு தோணுது அவள ஒரு பாட்டம் கத்துக்கிட்டாள். நான் சம்மதிக்கிறேன். இப்ப நானும் சோர்வடைந்து போயிருக்கிறேன். ஏய், நீ என்ன செய்யற? ஏன் நீ உன் மேக்கப்ப கெடுத்துடுவ? இப்போ நான் கண்டிப்பா தோல்வி அடைவேன். எனக்கும் அந்த அழகான குழந்தை வேண்டும். ஒரு போட்டியாளரை நீக்கிறதுக்கு எனக்கு ஒரு யோசனை உள்ளது.
உங்களை விரைவில் சந்திக்கிறேன்.
நீங்க உங்க நகங்களை கொஞ்சம் மட்டும் முடிக்கல. நான் உங்களை உதவ முடியும். நான் நல்லவன் அல்ல. நான் மகிழ்ச்சி அடைவேன். இப்போ உனக்கு நல்லா தெரியுது, நீ பூனை மாதிரி இருப்ப. ரொம்ப நன்றி. நம்ம நான்கு நண்பர்கள் என்பது எனக்கு எப்பவும் தெரியும். அதனால இந்த அழகான பையனை யாருக்கு சரியாக கிடைக்குதுன்னு நிர்ணயிக்கலாம். ஜூலி, நீ இதை பார்த்து கூட முடியாது. நீங்க என்னுடைய அழகுணர்வை நிறுவுகிறீங்க. சூசி, இதென்ன நீ பண்ணது? நம்ம பைரேட்ஸ் போல விளையாடிட்டே இருக்குதுல்ல. பட் மெல்லோவனோட மாஸ்க் அப் ரொம்ப அழகா வந்துச்சு. எனவே பிளஃபி இப்ப அவளோட நண்பர்கள் ஆகி விடுவான்.
அதனால் நான் உன்னை காதலிப்பேன்.
நீங்கள் வருவீர்கள்.
ஓ ஐயோ, எனக்கு தோன்றும்தால் மாலி பூனை குட்டிகளுக்கு ஒவ்வாமை. அதற்கொயிலை நாமே ஒரு மிருதுவான ஒன்று வைத்துக் கொள்வோம். ஓ வணக்கம்.
பெரும்பாலான காலமும் நாம் ஒரு மருத்துவரை அழைக்க வேண்டும், சரிதானே பிளபி?
நன்றா. யார் முதலில் வரச் செய்கிறார்கள் என்று பார்ப்போம். ஆம், நான் முதலில் இருக்கின்றேன். இதை திறக்கிறேன். ஓ, ருசியான சாக்லேட். என்ன பிரச்சனை? இது மிகவும் மென்மையானது. இதனால் என்ன செய்யலாம்?
எனக்கு புரிதல் கிடைத்தது. இது குளிர் நிலையில் இருக்க வேண்டும். ஆகவே முதலில் பாக்கெட் வெட்டுகிறேன். இந்த பணியை செய்யலாம். இதை பாருங்கள், பாருங்கள். நான் ஐஸிற்கு மேல் சாக்லேட்டை பிழிவேன். சாக்லேட் சுவையான இதயத்தை கொள்வேன். ஹம், இது வேலையாக வந்துள்ளது. எப்படி குளிர்ச்சியாக உள்ளது பாருங்கள். அற்புதமான யோசனை. நாம் இதை புசிக்க வேண்டும். ருசி, உங்கள் நிலை என்ன? ஓ, எனக்கும் ஒரு சாக்லேட் பார் இருக்கிறது. சூப்பர். ஆனால் இது உறைந்துள்ளது. ஏதோ ஒரு முறையிலும் இதை கடித்துக் கொள்ள முடியாது, அல்லது இதனை நக்கவும் முடியாது. ஊசிட்டேரி முட்டாள் சாக்லேட். இது வேலை செய்யாது. நான் இதை பிழிந்து விழுங்கி விடுவேன். நான் வித்தியாசமான வடிவங்களை உருவாக்குவேன். உதாரணமாக ஒரு பூ. ஓ, என்ன அழகா! சரி, எவ்வளவு ருசியாக இருக்கிறது. ஒரு இனிப்பான சாக்லேட் பூ உங்கள் தேவையை பூர்த்தி செய்யும். ஹூம், பார்ப்போம். நூடுல்ஸ், இது சுவையாக இருக்கு. இதை இப்போ சாப்பிடப் போகிறேன். வாட்? ஓ, இது என்ன? இது உறைந்தது. அட வாவ்! இல்ல, இது கடிக்காது. இது மரம். என்னை பற்றி என்ன? ஹூம், ருசியான சுவை. இதுவே தேவை. மிக ருசி. அந்த முன்னணி நூடுல்ஸ் அருமையாக இருக்கின்றன. எல்லாவற்றையும் தின்னுகிறேன். நோம் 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 நோம். நான் நிறைந்து விட்டேன். ஓ, நான் தீயில் இருக்கிறேன். இது காரம். என் சாப்பாட்டு குச்சிகள். ஓ ஹை கடவுளே, நிறுத்துங்கள். ஓ இல்லை, உங்கள் முட்டையில் என் கூழ் உருகிறதா? Wow, let's try. ஆஹா, சுவையாக இருக்கிறது. நன்றி. அதை பிடித்து சுழற்றுகிறேன். அது எனது. ஓ பிஸ்ஸா! அதை திறக்கிறேன். ஓம், சூடான பிஸ்ஸா. இப்போது நான் அதை சாப்பிடுவேன். நான் ஒரு துண்டை எடுப்பேன். ஹம், என்ன வாசனை! எவ்வளவு சுவையாக உள்ளது. அற்புதமான பீட்சா. நான் இன்னொரு துண்டை சாப்பிடுகிறேன். நீங்களும் அதை திறக்கவும். ஆஹா, எனக்கும் பீட்சா இருக்கிறது. ஆனால் இது முழுவதும் பனியில் மூடப்பட்டுள்ளது. என்ன செய்யலாம்? இது கல்லில் இருந்து செய்யப்பட்டுள்ளது போல் இருக்கிறது. எப்படி இருக்கிறது? ஆஹா, குளிர்ந்த பீட்சா ஆர்வமற்றதாக இருக்கிறது.
Oh my God.
ஏய், உண்ண வேண்டுமா? நன்றி, இது மிகவும் ருசியாக இருக்கிறது. இந்த முறை என்ன இருக்கோ என எண்ணுகிறேன். ஒன்று, இரண்டு, மூன்று. நான் உன்னை வென்றேன். நான் இதை திறக்கிறேன். ஓ, கொஞ்சம் இனிப்பு.
உனக்கு என்ன நடைபெற்றிருக்கிறது?
நான் நினைக்கிறேன் இது ருசியாக இருக்கும். ஆனால் இது என்ன உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் நான் என்னுடையதை திறப்பேன். Super chips. இது என்ன பெரியதாக இருக்கின்றது. நான் சாப்பிட பார்க்கிறேன். ஓ ஓ, எனது நாக்கு நாக்கு பேர்கிறதே. எவ்வளவு கொடுமை! என்னை உதவுங்கள். இது வேலை செய்யவில்லை. ஏதோ ஒரு யோசனை வந்தது. ஒரு கண்ணி தண்ணீர் உதவும். அது போதும். ஒரு சிறிது ஊற்றுகிறேன். ஓ, என் நாக்கு எரிகிறது. இது வலிக்கிறது. ஓ, நன்றி. இது கைகூடியது என மகிழ்ச்சியாக உள்ளேன். அதனால் என்னிடம் இருக்கிறதென்? இது திரவ கரமேல். இது எவ்வளவு உண்ணக்கூடியதாக இருக்கிறது. அருமை. நான் ஒரு கம்பியை எடுத்து கரமேல் குமிழிகள் செய்ய எண்ணுகிறேன். ஓ வாவ், அழகாகவும் சுவையாகவும் இருக்கிறது. நீங்களா? வேண்டாம், நன்றி. இதை நானா அல்லது நீயா? சரி, பார்த்து பார்ப்போம். என்னிடம் மெக்டொனால்ட்ஸ் இருக்கிறது. அதற்கு உள்ளே என்ன இருக்கிறது என்று ஆச்சரியமாக இருக்கிறது. இவைகள் நகட்ஸ் சுவையாக இருக்கின்றன. இப்போ நான் எடுப்பேன். ஓ, இது சூடாக இருக்கிறது. இதை குளிர வைக்க வேண்டும். இந்த நகட்ஸ் குளிர்ச்சியாக இருக்கின்றன. திறந்துடு. சரி. ஓ, இந்த பாக்ஸ் நக்கட்ஸ். ஆனால் இதை என்ன செய்வது? அதை திறக்கலாம். இவைகள் உறைய வைத்த நக்கட்ஸ். இதை எப்படி சாப்பிடுவது? முடியாதே, மிகவும் கடினமாக இருக்கிறது. மற்றும் எனக்கு ருசியானவை இருக்கின்றன. எனக்கென்னோ ஒரு யோசனை வந்துட்டது. அதை தலைமுடி டிவி பான் ஒரு முறை வைத்து சிறிது நேரம் பிடித்து மற்றும் ஆஹா, எவ்வளவு சூடாக இருக்கிறது. இதை கொஞ்சம் குளிர்த்தலாமா? ஆ, எவ்வளவு ருச்சிகரம். ஆம், நான் ஒரு சிறந்த திட்டத்தை கண்டுபிடித்தேன். என்ன? வாங்க பார்க்கல. வாவ், ஒரு காக்டெயில் பாரு. ஹே, ஓ, எவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கிறது. நான் இதை செய்வேன். ஏய், இது என்ன? ஒரு வெப்பமின்றி இருப்பு கூழ்பானமா? அதை எப்படி குடிப்பது? அதை என்ன செய்வது? ஓ, அது நன்றாக இருக்கிறது. நான் சாப்பிட நினைக்கிறேன். சுவையாக இருக்கிறது. ஓ, அதுவும் அருமையாக இருக்கிறது. என்ன அழகான கூலான் இருக்கும் காக்டெயில் மற்றும் மார்ஷ்மெல்லோக்கள். இப்போது நான் எனது இனிப்பான சாக்லேட் காக்டெயிலை குடிக்கிறேன். ஆம், எப்படி சுவையாக இருக்கிறது. நான் நிறைந்து விட்டேன். அது அருமையாக இருந்தது. நான் பார்ப்பேன். பன் கேக்குகள் மற்றும் சீரப்பும் வெண்ணெயும் எவ்வளவு சுவையாக உள்ளன. வாசனை மிகவும் கவர்ச்சிகரமாக இருக்கிறது. ஒரு கத்தி மற்றும் ஒரு மாத்திரை. நான் வாட்ஸல் ஒரு துண்டு வெட்டுகிறேன். இந்த சுவையான விஷயத்தை நாம் சுவைக்க வேண்டும். எவ்வளவு அழகு! நீங்கள் அவற்றை பூரிகவும்.
ஓ, நான் எடுத்துக்கொள்வதா? விடுங்கள். பனிக்கட்டியில தொங்கி கிடக்கும் வஃபிள்ஸ். அது என்ன? இவை கல்லால் செய்வதா? இவைகளை கடித்தல் முடியாது. என்ன செய்கிறோம்? ஹூம், நான் இவற்றை வெட்டுவேன். அத்தி மற்றும் மூரம்பும் எனக்கு உதவவில்லை. பரவாயில்லை, நான் மூங்கில்களை எடுப்பேன். என்ன செய்கிறாய்? பாதுகாப்பாக இருக்க இந்த முக்கியம். இதோ, இப்போது நாம் அதை முயற்சி செய்யலாம்.
அற்புதம்.
இது கொஞ்சம் கடினமாக இருக்கிறது, ஆனால் நான் அதை சாப்பிட முடியும். ருசிகரமாக.